RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட் பார்த்த பலருக்குமே பார்வதி பண்ற வேலையெல்லாம் பார்க்கும்போது செம இரிட்டேட் ஆயிருக்கும். அப்படி இரிட்டேட் ஆனவங்க மறக்காம லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. அதே மாதிரியே Kamrudin, கமருதீனை பொறுத்தளவுல அவரோட கதை எல்லாமே சொன்னாரு, அதெல்லாம் ஓகே தான். அதுல சில விஷயங்களை தூக்கிட்டாங்க. அதாவது என்னை பொறுத்தளவுல என்ன வாழ வைக்கிறதே Vijay Tv தான், Vijay Tv என்ன ஒரு குழந்தை மாதிரி பாத்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை எல்லாம் சொல்லியிருந்தாரு. அதெல்லாம் ஒன் அவர் எபிசோட்ல காட்டல. ஆமா Kamrudin, Vijay டிவியை பொறுத்தளவுல உங்களை அவங்க குழந்தை மாதிரி தான் பாத்துக்கிறாங்க. அதனாலதான் நீங்க பேசுற பல விஷயங்கள் ஒன் அவர் எபிசோட்ல வரமாட்டேங்குது. அரோரா கிட்ட நீங்க சொன்னீங்கல்ல, உங்களுக்காக தான் நான் இந்த Bigg Boss வீட்டுக்குள்ளே வந்தேன், அதெல்லாம் அவனுங்க ஒன் அவர் எபிசோட்ல காட்டல. அதே மாதிரியே நீங்க பெண்கள் கிட்ட நடந்துக்கிற விதம் படு கேவலமா இருக்கு. தோல்வியை உங்களால ஒப்புக்கொள்ளவே முடியல. அது மட்டும் இல்லைங்க, ஒரு பொண்ணை நான் காதல் பண்ணேன், அதுவும் என்னோட சீரியல்ல முதல் பேரா நடிச்சவங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாருல்ல, அதை எதுக்காக இந்த இடத்துல சொல்லணும்? மறுபடியும் அவங்க சேரணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லல அப்படிங்கறதையும் அந்த இடத்துல மீன் பண்ணாரு. ஆனா அதை ஒன் அவர் எபிசோட்ல இருந்து தூக்கிட்டாங்க. அதாவது ஒரு பொண்ணுக்கும் உங்களுக்கும் செட் ஆகலன்னு பிரிஞ்சுட்டீங்க. அப்படி இருக்கும்போது இவ்வளவு மக்கள் பாக்குற ஒரு நிகழ்ச்சியில அந்த பொண்ணை எதுக்காக இழுத்து விட்டீங்க? இது கேவலம் தானே? ஆமாவா இல்லையாங்க? வேண்டான்னு ஒதுங்கியாச்சுன்னா போயிடணுங்க. மறுபடியும் அடுத்தவங்களை அசிங்கப்படுத்துறதுக்காக இப்படிலாம் பண்றது அநாகரிகம் அப்படிங்கறத என்னோட கருத்து. சரி, என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறத டீட்டெயிலா பார்த்தலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல ஸ்டார்டிங்லயே பெஸ்ட் பெர்ஃபார்மர் ஒஸ்ட் பெர்ஃபார்மர் தேர்வை தான் காட்டுறாங்க. இதுல முதல்ல ரெண்டு பெஸ்ட் பெர்ஃபார்மரை தேர்ந்தெடுக்க சொல்றாங்க. அந்த இரண்டு நபர்கள் அடுத்த வாரம் வீட்டு தல போட்டியில பங்கு பெறலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா எல்லாருமே அவங்களுக்கு பிடிச்ச போட்டியாளர்களோட பேரை சொல்றாங்க. இதுல சில பேர் சொன்னது ஏற்கவே முடியாது அப்படின்னு சொல்லலாம். அதுலயும் குறிப்பா பார்வதி எல்லாம் விமன் பவரை காட்டணும், நான் கனியக்கா தான் பெஸ்ட் பெர்ஃபார்மர்னு சொல்றேன், அது மட்டும் இல்லாம கேப்டன் ஆறதுக்கான எல்லா தகுதியும் அவங்க கிட்ட இருக்குது, அவங்க வந்து நடுநிலையா பேசுவாங்க, யாருகிட்ட எப்படி பேசணும் அப்படிங்கிறது கனியக்காக்கு கரெக்டா தெரியும், நான் வந்து சேட்டக்கார குழந்தை தான், என்னையே எப்படி கண்ட்ரோல் பண்றது அப்படிங்கிறது கனிக்கு தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி பாராட்டு மலையை பொழியறாங்க. அட பார்வதி, உன்னை பொறுத்தளவுல நேருக்கு நேரா சண்டை போடுவேன்ல நாங்க நினைச்சோம், ஆனா இவ்வளவு கேவலமா விளையாண்டுகிட்டு இருக்க, அதையும் கேம் ஸ்ட்ராட்டஜின்னு வேற சொல்லிக்கிற, பாக்குறதுக்கு சிரிப்பு தான் வருது போ. ஆமா தானேங்க, கனியை பத்தி எவ்வளவு கேவலமா திவாகர்ட்ட பேசியிருக்காங்க. கனி இந்த Bigg Boss வீட்டுல இருக்கிற விஷம், கனி தான் Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாருமே அவங்க கைக்குள்ள வச்சுக்கிட்டு அவங்களுக்கு எதிராக யாருமே பேச விடாம பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்டவங்க தான் ரொம்பவே டேஞ்சர் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசினாங்க. நம்ம அன்னைக்கெல்லாம் ஃபயர் தான் விட்டோம், பரவாயில்லப்பா கனியை கரெக்டா கெஸ் பண்ணி வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஆனா இந்த இடத்துல அந்தர் பல்ட்டை அடிச்சு கனிதான் மாஸ் அப்படின்னு பேசும்போது பார்வதி உன்னை பிடிச்சவங்க நிறைய பேர் உன்னை தூக்கி கீழே போட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆமா தானேங்க, நம்மளை பொறுத்தளவுல பார்வதி என்னதான் தப்பான கேரக்டர், அதாவது வெளியே இருக்கும்போது அவங்களுக்கு என்னதான் நெகட்டிவிட்டி இருந்தாலும் கேம கேமா பார்த்து நேருக்கு நேரா சண்டை போடுறாங்கப்பா, இவங்க சரியான வில்லி அப்படிங்கிற மாதிரி நினைச்சிருந்தோம். ஆனா வில்லனா இருக்கிறதுக்கு கூட தகுதி இல்லாத நபர் தான் பார்வதி அப்படிங்கிறத பார்வதி இந்த இடத்துல நிரூபிச்சுட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். இதுல பல பேர் பல கருத்துக்களை சொல்லுவாங்க. பார்வதியோட கேம் ஸ்ட்ராட்டஜி மாசா விளையாடுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. என்னங்க கேம் ஸ்ட்ராட்டஜினா என்னது? நல்லா கேம் ஆடுறது கேம் ஸ்ட்ராட்டஜி, அடுத்தவன் முதுகுல குத்துறது, எல்லா இடத்துலயும் போய் புரணி பேசிக்கிட்டு இருக்குது, எல்லார் மனசுலயும் வன்மத்தை தூண்டுறது. இன்னைக்கெல்லாம் Kamrudin கூட சேர்ந்துகிட்டு எல்லா பெண்களுக்கு எதிராகவும் கமருதீனை எந்த அளவு கொம்பு சீவி விட்டாங்க பாத்தீங்கல்ல. இதெல்லாம் கேம் ஸ்ட்ராட்டஜின்னு சொன்னீங்கன்னா உண்மையான கேம் ஸ்ட்ராட்டஜி என்னங்க சொல்ல? என்ன பொறுத்தளவுல பார்வதி கேவலத்தின் உச்சகட்டமா தான் இன்னைக்கான எபிசோட்ல முழுக்க முழுக்க நடந்துகிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுலயும் குறிப்பா லைவ் ஸ்ட்ரீம்லாம் பார்த்தா செம காண்டாயிரும். அதே மாதிரியே பெஸ்ட் பெர்ஃபார்மருக்கு ஆதிரை வந்து எஃப்ஜேயோட பேரை சொல்றாங்க. அவனை பொறுத்தளவுல நம்ம சொல்றது எல்லாத்தையும் செய்வான், இருந்தாலும் அவன் கொஞ்சம் கோவக்காரன், அவன் கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டு எப்படி கேப்டன்சியை நடத்துறான் அப்படிங்கறத நான் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏமா அவன் எல்லாரும் சொல்றதையும் என்னைக்கு கேட்டான்? சரி நீ சொல்லியே நேத்து எஃப்ஜே கேட்கலையே, ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டீங்களே, மறுபடி கட்டி பிடிச்சு சேர்ந்துக்கிட்டீங்க, அதெல்லாம் ரெண்டாவது கதை. ஆனா சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிற போட்டியாளர்கள் எனக்கிட்ட என்ன டாஸ்க் கொடுத்தாலும் நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி சொன்னவன் தான் அந்த எஃப்ஜே. அப்படி இருக்கும்போது ஆதிரை இந்த இடத்துல சொன்னதை ஏத்துக்கவே முடியாது. என்னோட காதலன்பா, அதனால நான் அவனோட பேரை சொல்றேன்னு சொன்னா ஏத்துக்கலாம், அவ்வளவுதான். அதே மாதிரியே திவாகரும் கனியக்கா சூப்பர், கனியக்காவை பொறுத்தளவு ரொம்பவே மெச்சூர்டா இருக்கிறாங்க. என்னை பொறுத்தளவு நான் எல்லாரும் எப்படிப்பட்டவங்க அப்படிங்கறத நான் முதல்ல கெஸ் பண்ணிடுவேன். அந்த வகையில கனியக்கா தான் மாஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. நான் நேத்துக்கான எபிசோட் ரிவ்யூலயே சொல்லியிருந்தேங்க, திவாகரை பொறுத்தளவுல கனியக்கா நல்லவங்க அப்படிங்கிற மாதிரி ஏமாந்துட்டாரு, அந்த குரூப்ல சேர்ந்துருவாரோ அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். அந்த மாதிரியே அந்த வகையில கனிக்கு சப்போர்ட்டா தான் திவாகரும் பேசுறாரு. சரி, என்னதான் இருந்தாலும் ஓவராலா எல்லாருமே செலக்ட் பண்ணி எடுக்கிறாங்க. அதுல அதிகப்படியான நபர்கள் கனிக்கு தான் ஓட்டு போடுறாங்க. அதாவது ஒன்பது ஓட்டு கனிக்கு கிடைக்குது. ரெண்டாவது இடத்துல சபரி, விக்ரம் இந்த ரெண்டு பேருக்குமே தலா ஆறு ஓட்டுகள் கிடைக்குது. அந்த இடத்துல சபரி வந்து நான் விட்டு கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஒரு சீன் கிரியேட் பண்ணாரு. இருந்தாலும் Bigg Boss பொறுத்தளவுல அதை எப்படிப்பா Vijay Tv ப்ராடக்ட் மட்டும் தான்ப்பா வீட்டு தலை போட்டிக்கு போட்டியே போடணும், நீ எப்படி விட்டு கொடுக்கலாம், அதெல்லாம் முடியாது, போட்டியாளர்கள் எல்லாரும் திரும்பவும் ஓட்டு போடுங்க அப்படிங்கிற மாதிரி ஓட்டு போட வச்சு சபரியை தேர்ந்தெடுக்க வச்சுட்டாரு. அதாவது எப்பவுமே விஜய் டிவியை பொறுத்தளவுல Vijay Tv ப்ராடக்ட்டுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில தான் இந்த சதிகள் எல்லாமே நடக்குது அப்படிங்கறது என்னோட கருத்து. ஏன்னா ஒரு ஆளு வந்து நான் கேப்டனுக்கு போட்டி போடவே விருப்பம் இல்லை, நான் விட்டு கொடுக்குறேன்னு சொன்ன பிறகு அவருக்கு அந்த போட்டியில நிக்கிறதுக்கு தகுதியே கிடையாது. அந்த வகையில சபரி வெளியேறி இருக்கணும். ஆனா Bigg Boss இப்படி சொன்னதுனால பெஸ்ட் பெர்ஃபார்மரா சபரி, கனி இந்த ரெண்டு பேருமே தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அந்த வகையில இந்த வாரம் வீட்டுத்தல டாஸ்க்ல மாஸ்க் டாஸ்க்ல வின் பண்ண Kamrudin, சபரி, கனி இந்த மூணு பேரும் தான் கலந்துக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி Bigg Boss சொல்றாரு. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா ஒஸ்ட் பெர்ஃபார்மரா ரெண்டு பேரை தேர்ந்தெடுக்க சொல்றாங்க. இதுல ஆதிரை, அரோரா இந்த ரெண்டு பேருமே தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. உண்மையாவே சூப்பர் செலக்ஷன் அப்படின்னே சொல்லலாம். ஆதிரையை பொறுத்தளவுல எஃப்ஜே கிட்ட ஹாப்பியா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்திருக்காங்க. அதுக்கு எதுக்காக கஷ்டப்பட்டு Bigg Boss வீட்டுக்குள்ள வந்தாங்க? இந்த ஐம்பது கேமரா முன்னாடி எதுவுமே பண்ண முடியாது, எதுக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டு ஒளிஞ்சு ஒளிஞ்சு பேசணும், எதுக்கு வந்தாங்க அப்படின்னு தெரியாமையே சுத்திக்கிட்டு இருக்கிற ஒரு நபர் தான் ஆதிரை. இன்னொரு சைட் அரோரா. அரோராவை பொறுத்தளவுல சொல்லவே வேண்டாங்க, பல சர்ச்சைகளை கிளப்பிட்டாங்க. இதுவரைய எந்த சீசன்லயுமே இந்த அளவு ஒஸ்டான சர்ச்சைகள்லாம் கிளம்புனதே கிடையாது. அதுலயும் குறிப்பா அவங்க ஸ்விம்மிங் பூல் பக்கம் உட்கார்ந்து பேசுனதெல்லாம் வேற லெவல் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. அந்த வகையில இந்த ரெண்டு பேரோட செலெக்ஷன் சூப்பர் அப்படின்னு சொல்லுவேன். இந்த செலெக்ஷன்லயுமே பல சர்ச்சைகள் வெடிக்குது. அதாவது எப்ப Kamrudin வந்து இந்த Bigg Boss வீட்ல பார்வதி என்னோட மனைவி, அரோரா என்னோட காதலின்னு சொன்னாரோ அந்த நேரத்துல இருந்து பார்வதி கமருதீனுக்கு செம்மையா ஜால்ரா அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. எந்த அளவு கமருதீனை கொம்பு சீவி விட முடியுமோ அந்த அளவு கொம்பு சீவி விட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த ஒஸ்ட் பெர்ஃபார்மர் தேர்வுல பார்வதியை பொறுத்தளவுல வியானா, ரம்யா இந்த ரெண்டு பேர் பேரையும் சொல்றாங்க. சொல்லிட்டு என்ன காரணம் சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்கள பொறுத்தளவுல சூப்பர் டீலக்ஸ் வீட்லயே இருந்துடணும், Nomination ல இருந்து எல்லாம் தப்பிச்சிடணும்னு நினைச்சு விளையாண்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. ஏமா Bigg Boss பொறுத்தளவுல ஸ்டார்டிங்லயே சொன்னது அதுதான். அதாவது இந்த சூப்பர் டீலக்ஸ் வீட்டை பொறுத்தளவுல தங்கம் மாதிரி அதை நீங்க தான் தக்க வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களோட கேம் பிளே அவங்க கரெக்டா தான் விளையாண்டுட்டு இருக்காங்க. நீ தான் எல்லாரையும் சிண்டு முட்டி விட்டு எப்படியாவது சுபிக்ஷா, வியானா, ரம்யா இவங்க எல்லாரையும் விரட்டி விட்டலான்னு பாத்துட்டு இருக்க. உன்னை பொறுத்தளவுல உனக்கு இந்த வீட்டுல இருக்கணும், உனக்கு சொம்படிக்கிற யாராவது ரெண்டு பேரை கூப்பிட்டு வந்து சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல வச்சிடணும் அப்படிங்கறத உன்னோட ஆசையா இருக்குது. நடத்து, நீ நடத்து அப்படிங்கிற மாதிரி தான் பார்வதியோட கேம் பிளே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரியே திவாகர், திவாகரை பொறுத்தளவுல அவருமே பார்வதி என்ன சொல்றாரோ அதே மாதிரி தான் சொல்றாரு. ரம்யா நடிக்கிறாங்க, இந்த இடம் வேணுங்கிறதுக்காக அவங்க ரொம்ப போராடுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ரம்யா அதுக்கு தரமான பதிலடி கொடுத்துட்டாங்க. Bigg Boss சொன்ன கேமை தான் நாங்க விளையாண்டுகிட்டு இருக்கோம், எந்த ரூலையும் நாங்க பிரேக் பண்ணல அப்படிங்கிற மாதிரி ரம்யா திவாகருக்கும் பதிலடி கொடுத்தாங்க. அதே நேரத்துல ஆதிரையை எல்லாருமே போட்டு பொழந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிற பெண்கள் ஆதிரை வந்து சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்காக கேம் ஆடவே இல்லை, எஃப்ஜேக்காக தான் கேம் விளையாண்டாரு அப்படிங்கிற மாதிரி வியானா ஓப்பனாவே அடிக்கிறாங்க. உடனே எஃப்ஜேக்கு கோவம் வந்துருது. எஃப்ஜே பொறுத்தளவுல ரவுடி தானங்க, ரவுடி மாதிரி தான் கத்துறான். என் பேரெல்லாம் நீ இழுக்க கூடாது, என்ன எதுக்காக இந்த இடத்துல சொன்ன அப்படிங்கிற மாதிரிலாம் அவன் தாம் தூம்னு கத்துறான். வியானாவை பொறுத்தளவுல அவங்க டேரக்டாவே சொல்றாங்க, எப்ப நடந்து முடிஞ்ச மாஸ்க் டாஸ்க்ல எங்க டீமுக்காக ஆதிரை விளையாடவே இல்ல, உன்னோட போட்டோவை தான் எடுத்து வச்சு சேவ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு டீம் கேம்னு வந்துட்டா டீமுக்காக ஆடணும், ஆதிரை டீமுக்காக ஆடல அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லி நாமினேட் பண்ணாங்க ஆதிரைய. அதுக்கு பழி வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக எஃப்ஜே வந்து வியானாவை சொன்னதெல்லாம் சிரிப்பு தான் வந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது காதல் பண்றதெல்லாம் வெளியே போய் பண்ணுங்கப்பா, உள்ள இருந்து காதல் பண்றது கூட பரவாயில்ல, நீங்க பண்றதெல்லாம் பாக்குறதுக்கு கன்றாவே இருக்குடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. என்னதான் இருந்தாலும் ஒஸ்ட் பெர்ஃபார்மரா தேர்வு செய்யப்பட்ட அரோரா, ஆதிரை இந்த ரெண்டு பேருக்கும் தான் இந்த வாரத்துக்கான ஜெயில் தண்டனை அப்படிங்கறத Bigg Boss அறிவிச்சிடுறாரு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா அரோரா கிட்ட போய் பார்வதி பேசிட்டு இருக்காங்க. என்ன பேச போறாங்க, கொளுத்தி தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அரோரா வந்து நான் அழகா இருக்கிறது என்னோட குத்தமா, அதுக்காக பிரிவிலேஜ் எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் சொல்றாங்க. இதெல்லாம் என்னால ஏத்துக்கவே முடியாது. என்னோட நண்பர்கள் தான் கமருதீனும் துஷாரும், அவங்க ரெண்டு பேரும் எனக்காக வேலை செஞ்சா அதுக்கு நான் என்ன பண்றது, அவங்க என்னோட ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. ஏம்மா நட்பை கொச்சப்படுத்தாதமா அப்படின்னு அரோராவை பார்த்து சொல்லிதான் ஆகணும். என்னதான் இருந்தாலும் பார்வதியை பொறுத்தளவுல கிடைக்கிற கேப்ல எல்லாம் கெடா வெட்டிக்கிட்டு இருக்காங்க. லாஸ்ட் எல்லாரும் சேர்ந்து பார்வதியை மொத்து மொத்துன்னு மொத்த போறாங்க. அந்த நேரம் பாவம்பா அந்த பொண்ணு, எல்லாரும் சேர்ந்து பார்வதி அடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சப்போர்ட் பண்ணிட்டு நிறைய பேர் வந்துருவாங்க. என்ன பொறுத்தளவுல பார்வதி அப்படிங்கிற போட்டியாளருக்கெல்லாம் சப்போர்ட் பண்ண முடியாதுங்க. நேருக்கு நேரம் அவங்க போன வாரம் சண்டை போட்டாங்க, அந்த நேரம் நம்ம பார்வதிக்கு தான் சப்போர்ட் பண்ணோம், இல்லைன்னா சொல்ல. ஆனா இப்ப பார்வதி பண்றது எச்ச வேலை அப்படிங்கறதான் என்னோட கருத்து. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா Bigg Boss ஓட ஒரு அறிவிப்பு வருது. அதாவது இன்னைக்கு ரெண்டு பேர் வந்து நீங்க கடந்து வந்த பாதைய கதையா சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. Kamrudin, அப்சரா நாங்க ரெண்டு பேருமே எங்களோட கதையை சொல்றோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. முதல்ல Kamrudin அவரோட கதையை சொல்றாரு. அவரோட கதையை பொறுத்தளவுல அவருமே கஷ்டப்பட்டு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்காரு அப்படிங்கறதெல்லாம் தெளிவா தெரியுது. அது மட்டும் இல்லாம நல்ல நண்பர்கள் அவருக்கு கிடைச்சிருக்காங்க. அதுதான் அவருக்கு கிடைச்ச மிகப்பெரிய பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்துல Bigg Boss வீட்டுக்குள்ள அவர் கோவப்படுற மாதிரியே சின்ன வயசுல இருந்தே நான் கோவப்படுவேன், ஒரு பணக்கார நண்பன் இருந்தா அவன் என் கண்ணு முன்னாடியே இறந்து போயிட்டான், அவனுக்காக நான் ஒருத்தனை அடிக்கணும்னா அடிப்பேன், அவன் கிட்டத்தட்ட அடியால் மனிதன் என்ன பயன்படுத்தினா அப்படிங்கிற வார்த்தை எல்லாமே Kamrudin பயன்படுத்திட்டாரு. ஆனா அது எதையுமே எபிசோட்ல காட்டல. எதுக்காகன்னா அவரே ஓப்பனா அடிக்கிறாருங்களாங்க. என்னை பொறுத்தளவுல Vijay Tv தான் எனக்கு வாழ்க்கை கொடுத்துச்சு. ஒரு கட்டத்துல நான் நடிக்கிற சீரியல்ல எனக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் ஷூட்டிங் தான் வாரத்திலேயே இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டேன், வேற சேனலுக்கு கூட போலான்லாம் முடிவு பண்ணிட்டேன். அந்த நேரம் Vijay Tv என்ன கூப்பிட்டு நாங்க எல்லாத்தையும் பாத்துக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற சொல்றாரு. ஆமாங்க Kamrudin, நீங்க என்ன பண்ணாலும் Vijay Tv உங்களை பாத்துப்பாங்க. உங்களை பாசிட்டிவா காட்டுறதுக்கு எந்த அளவு முயற்சி பண்ணுமோ அந்த அளவு முயற்சி பண்ணுவாங்க. அதுல எந்த மாற்று கருத்துமே இல்ல. அதே நேரத்துல நீங்க உங்க கதையில உங்க எக்ஸ் லவரோட பேரை இழுத்து இந்த இடத்துல பேசுனது அநாகரிகமான ஒரு செயல் அப்படிங்கறதான் என்னோட கருத்து. அவங்களுக்கும் சொந்த வாழ்க்கைன்னு ஒண்ணு இருக்கு. நீங்க ஃப்ரேம் ஆகணும் அப்படிங்கறதுக்காக அவங்களோட வாழ்க்கையில விளையாண்ட மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. இந்த வீடியோவை பாக்குற நீங்க அப்படி ஃபீல் பண்றீங்க அப்படின்னா கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல Kamrudin இப்படி பேசி இருக்க கூடாது அப்படிங்கிறது என்னோட கருத்து. அடுத்ததா அப்சரா அவங்களோட கதையை சொல்ல வர்றாங்க. அப்சராவோட கதையை பொறுத்தளவுல அவங்க ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவங்கள பொறுத்தளவுல ஸ்கூல் காலேஜ் எல்லாத்துலயும் டாப்பரா தான் இருந்திருக்காங்க. ஒரு கட்டத்துல நான் ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் அப்படிங்கிறது எனக்கே தெரிஞ்சிருச்சு. இதை என் வீட்டுல சொல்றதுக்கு எனக்கு பயமா இருந்துச்சு. இருந்தாலும் ஒரு கட்டத்துல என் அண்ணங்கிட்டையும் அம்மா கிட்டையும் நான் டைரக்டாவே சொன்னேன். அவங்க ஏத்துக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நினைச்சு சொன்னேன். இருந்தாலும் அவங்கள பொறுத்தளவுல நான் சொன்ன உடனே என்ன ஏத்துக்கிட்டாங்க. என்னோட குடும்பம் தான் என்னோட பிளஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உண்மையாவேங்க அப்சராவோட கதையை கேட்கிற தமிழர்கள் எல்லாருமே பிறக்கிற குழந்தைக வேணும்னே டிரான்ஸ்ஜெண்டரா பிறக்கிறது கிடையாது. அப்படி இருக்கும்போது அவங்க உங்களோட குழந்தைகள் அப்படிங்கிறத மட்டும் பாருங்க, பாலினத்தை பார்க்காதீங்க. அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் டிரான்ஸ்ஜெண்டரா இருக்கட்டும், நம்ம குழந்தை அப்படிங்கிற மாதிரி அன்பையும் பாசத்தையும் கொட்டி வழங்க அவங்களும் ஒரு கட்டத்துல அப்சரா மாதிரி உயர்ந்து நிப்பாங்க அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் அப்சராவோட கதை ரொம்பவே மோட்டிவேஷனா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்துல அப்சரா நினைச்சிருந்தாங்க அப்படின்னா ஒரு சென்டிமெண்ட்டை கிரியேட் பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக எனக்கு ஆப்ரேட் பண்ணும்போது நான் அவ்வளோ கஷ்டப்பட்டேன் இவ்வளோ கஷ்டப்பட்டேன் அப்படிங்கிற மாதிரி பெரிய சீனை கிரியேட் பண்ணியிருக்கான். ஆனா அப்சரா அப்படி எதுவுமே பண்ணல. எனக்கு என்னோட குடும்பம் உறுதுணையா இருந்துச்சு, நான் இப்ப ஜெயிச்சு இந்த இடத்துல வந்து நிக்கிறேன் அப்படின்னு ஷார்ட்டா சொன்னாங்க. அதுதான் அப்சரா கிட்ட எனக்கு பிடிச்ச ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். சிம்பத்தி கிரியேட் பண்ணாம ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீச் கொடுத்தாங்க. இந்த சமுதாயத்துக்கு தேவையான கருத்துக்களை தெளிவா பதிவு பண்ணாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா இந்த வார வீட்டு தலையை தேர்வு பண்றதுக்கான டாஸ்கை கொடுக்கறாங்க. அதாவது தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம் எந்த லாங்குவேஜ் Bigg Bossலயும் இவ்வளோ கேவலமான ஒரு டாஸ்கை கொடுத்துருப்பாங்க மாட்டானுங்க. ஆனா விஜய் டிவில கொடுப்பாங்க. ஏன்னா கனியை பொறுத்தளவுல கனியோட பேரு கெட்டு போச்சு. சூனியக்காரிங்கிறாங்க, பச்சோந்திங்கிறானுங்க, ராஜமாதாங்கிறாங்க. இது கனி இல்ல சனி அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே கனியை களி ஊத்த தொடங்கிட்டாங்க. அப்படி இருக்கும்போது கனியை கேப்டன் ஆக்கி அழகு பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவே விஜய் டிவியோட டீம் தனியா உட்கார்ந்து யோசிச்சு இப்படி ஒரு டாஸ்கை முடிவு பண்ணிருக்காங்க. டாஸ்கோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா குத்துங்க எஜமா குத்துங்க அப்படிங்கிறது தான் டாஸ்கோட பேரா இருக்குது. இந்த டாஸ்கை பொறுத்தளவுல லிவிங் ஏரியால மூணு உருவ பொம்மைகள் இருக்குது. அதாவது சபரி, Kamrudin, கனி, இந்த மூணு பேரோட மூணு உருவ பொம்மைகள் வச்சிருக்காங்க. ஒன்பது கத்தியும் வச்சிருக்காங்க. ஒரு பொம்மையில மூணு கத்தி குத்திட்டாங்க அப்படின்னா அந்த பொம்மையில யாரோட முகம் இருக்குதோ, அதாவது எந்த போட்டியாளரோட முகம் இருக்குதோ அந்த போட்டியாளர் போட்டியிலிருந்து வெளியேற்றப்படுவாங்க. அதே நேரத்துல ஏதாவது ஒரு போட்டியாளர் அவங்க பொம்மையில குத்துறத அவங்க பார்த்துட்டாங்க அப்படின்னா அதை கணக்கில் எடுக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாம அந்த குத்துன நபர் திரும்ப கத்தி எடுத்து குத்த முடியாது அப்படிங்கறதான் இந்த டாஸ்கோட விதியா இருக்குது. டாஸ்கும் தொடங்குதுங்க. முதல் கத்தி குத்தே கமருதீனுக்கு தான் நடக்குது. அதுவும் ரம்யா தான் குத்துறாங்க. ரம்யா குத்துன உடனே இது ஒரு டாஸ்க் அப்படிங்கிற மாதிரி Kamrudin புரிஞ்சுக்கிட்டு அமைதியாவா இருப்பாரு? கமருதீனுக்கு தான் அந்த புரிதலே இல்லையே. நம்ம முதல்ல இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கிறது ஒண்ணுதான், Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றதுக்கு முன்னாடியே Kamrudin மூளையை கலத்தி வீட்டுல வச்சுட்டு தான் வந்திருக்காரு. இந்த இடத்துல பார்வம் சேர்ந்து ஏத்தி விட்டுட்டு இருக்காங்க. இவரை பொறுத்தளவு ரம்யா கிட்ட சண்டைக்கு போறாரு. நீ அண்ணன்னு கூப்பிடும் போதே நினைச்சேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்றாரு. ரம்யா பொறுத்தளவுல நான் உண்மையா தான் கூப்பிட்டேனே, இது ஒரு டாஸ்க் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இருந்தாலும் Kamrudin வந்து, எம்மா நீ பேசுறதெல்லாம் பொய்மா, நாடகம்மா, நீ போலியா இருக்க, நீ அண்ணன்னு கூப்பிட்டதே பொய் அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து இரிட்டேட் பண்ற மாதிரியே பேசிட்டு இருக்காரு. Kamrudin பேசும்போது தெரியும்லங்க, ரொம்பவே ரூடா ரஃபா பேசுவாரு. இதை பார்த்த உடனே ரம்யா ஒண்ணுதான் சொல்றாங்க. அதுவும் அவங்க கிட்ட சொல்ல சபரி கிட்ட பேசிட்டு இருக்காங்க. நான் Kamrudin அண்ணன் கூப்பிட்டோம்ல, என்ன நானே செருப்பை கழுத்தி அடிச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. அவங்களோட ஆதங்கத்தை தான் வெளிப்படுத்தினாங்க. உடனே கமருதீனை பொறுத்தளவுல ஏய் ஏய் என்னடி சொல்ற அப்படிங்கிற மாதிரி எகிரிட்டு வராரு. என்ன ஏ ஏன்னு கூப்பிட்டு இருக்க, இதெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத, நீ என்ன பேசினாலும் நானும் அதே மாதிரி திருப்பி பேசுவேன் பாத்துக்க அப்படிங்கிற மாதிரி அவங்களும் எகிரிட்டு வராங்க. உடனே கமருதீனை பொறுத்தளவு நீ போலியா இருக்கிற, நடிக்கிற அப்படிங்கிற மாதிரிலாம் வார்த்தை விடுறாரு. ரம்யா ஒண்ணுதான் சொல்றாங்க, நான் உன்கிட்ட எல்லாம் எதுக்குடா உண்மையா இருக்கணும், உண்மையா இருந்து எனக்கு என்ன கிடைக்க போகுது, நான் போலியா இருக்கிறேன்னா நான் போலியாவே இருந்துட்டு போறேன், நீ உன் வேலையை பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இருந்தாலும் Kamrudin வந்து கொஞ்சம் குதி குதின்னு குடிக்கிறாரு. அவரை பொறுத்தளவுல தோல்வியை மட்டும் அவரால் ஏத்துக்கவே முடியாதுங்க. இருந்தாலும் பக்கத்துல இருக்கிற பார்வதி, பாத்தியா எப்படி நடிச்சிருக்கா பாத்தியா, அண்ணன் கூப்பிட்டதெல்லாம் நடிப்பு தான், இப்ப புரிஞ்சுக்க அப்படிங்கிற மாதிரி கமருதீனுக்கு கொம்பு சீவி விட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா Bigg Boss வீட்டுக்குள்ள ஒரு டாஸ்க் லெட்டர் வருது. அதாவது ஒரு ஸ்பான்சர் டாஸ்க்குக்கான டாஸ்க் லெட்டர் படிக்கிறதுக்காக எல்லாரையுமே டைனிங் ஏரியாவுக்கு வர சொல்றாரு கலையரசன். எல்லாரும் போறாங்க. அந்த நேரம் Kamrudin வந்து பெட்ரூம் ஏரியாவுக்குள்ள போயிடுறாரு. அந்த டைமை கரெக்டா யூஸ் பண்ண சுபிக்ஷா வந்து கத்தி எடுத்து Kamrudin நெஞ்சிலேயே குத்திடுறாங்க. திரும்ப வர்ற Kamrudin வந்து சுபிக்ஷாவை எந்த அளவு அசிங்கப்படுத்த முடியுமோ அந்த அளவு அசிங்கப்படுத்துறாரு. அதாவது இதெல்லாம் கேமா, நேருக்கு நேரா நிற்கும் போது குத்தணும், முதுகுக்கு பின்னாடி குத்தக்கூடாது, இதெல்லாம் கேவலம், மக்கள் பாத்துக்கிட்டு தான் இருக்காங்க, அசிங்கம் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காரு. அடல் லூசு விளக்கண்ண, சபரி, துஷார், நீ மூணு பேரும் ஒரே அணி தானே. மாஸ்க் டாஸ்க்ல நீ என்ன வேலை பண்ண? சபரிக்கு தெரியாம துஷாரு கிட்ட டீலிங் போட்டல்ல, அது டாஸ்க்னா இதுவும் டாஸ்க் தான்டா, மூளைகட்ட முட்டாளு அப்படிங்கிற மாதிரி தான் Kamrudin பேசும்போது நமக்கு ஃபீல் ஆச்சு. அதுக்கப்புறமா கமருதீனை பொறுத்தளவுல ரொம்பவே ரேஸ் ஆகி, எப்பா இதெல்லாம் கேமா, யார் வேணாலும் என்னை குத்துக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்ரூம் ஏரியாவுக்குள்ள போயிடுறாரு. அந்த நேரம் ஆதிரை வந்து ஒரு குத்து குத்திடுறாங்க. இது மறுபடியும் அவருக்கு காண்டாயிருது. இதெல்லாம் ஒரு கேமா, கேவலமா இருக்கு, மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, உங்களை காரி துப்ப போறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருக்காரு. காரி துப்பணும்னா ஓ மூஞ்சில தாண்டா முதல்ல காரி துப்பணும். Bigg Boss வீட்டுக்குள்ள எல்லாரையும் இழிவுபடுத்துற, மார்க் பண்ற, பாடி ஷேமிங் பண்ற, ஆர்ஆர்ஓ பின்னாடி ஜொல்லு அடிச்சுட்டு சுத்திக்கிட்டு இருக்க, இவ்வளவு கேவலமான வேலையை நீ பார்த்துட்டு டாஸ்க் விளையாடுறவங்கள மக்கள் எதுக்குடா கேவலமா பார்க்க போறாங்க? ஆமா தானேங்க. உண்மையாவே கமருதீனோட பேச்செல்லாம் பார்க்கும்போது நமக்கெல்லாம் செம இரிட்டேட் ஆச்சு. என்னதான் பார்வதி ஏத்தி விட்டாலும் அவனுக்குன்னு ஒரு சொந்த புத்தி இருக்கணுமா வேண்டாமா? இருக்கணும்ல. அப்படி பார்த்தா ஆண்கள் கிட்ட சண்டை போடும்போது கூட நம்ம பெருசா எடுத்துக்கல. திவாகர் கிட்ட இவர் பேசாத பேச்சா ஓகே. இந்த இடத்துல ரம்யாவா இருக்கட்டும், சுபிஷாவா இருக்கட்டும், ஆதிரையா இருக்கட்டும், எல்லாரையும் அசிங்கப்படுத்துற மாதிரியும் அவங்கள பயமுறுத்துற மாதிரி ரொம்பவே ரூடா Kamrudin நடந்துகிட்டாரு. இது கண்டிப்பா கண்டிக்கத்தக்கது அப்படிங்கறது தான் என்னோட கருத்து. அதே மாதிரியே சபரியோட நெஞ்சில ஒரு குத்த அரோரா குத்திடுறாங்க. அரோரா எப்படிங்க குத்தாம இருப்பாங்க? Kamrudin என்னோட காதலன் அப்படிங்கிற அளவுக்கு அரோரா Bigg Boss வீட்டுக்குள்ள வளம் வந்துகிட்டு இருக்காங்க. கமருதீனை எல்லாரும் சேர்ந்து குத்துனதுனால அரோராக்கா சபரி நெஞ்சில ஒரு குத்து குத்திடுறாங்க. சபரியை பொறுத்தளவுல கேம் இன்ட்ரெஸ்ட் ஆக்கணும் அப்படிங்கறதுக்காக அவர் வந்து கனி பொம்மையில ஒரு குத்து குத்துறாரு. அதுக்கப்புறமா பிரவீன் ராஜை பொறுத்தளவுல கனி பொம்மையில ஒரு குத்து குத்துறாங்க. அதாவது மூணு கத்தி குத்து வாங்கின Kamrudin போட்டியில இருந்து வெளியேற்றப்பட்டிருக்காரு. இப்ப பார்த்தோம் அப்படின்னா கனி பொம்மையில ரெண்டு கத்தி குத்து இருக்குது, சபரி பொம்மையில ஒரு கத்தி குத்து இருக்குது. அதுக்கப்புறமா ஸ்பான்சர் டாஸ்க், அதாவது ஜெயச்சந்திரன் வழங்குற ஸ்பான்சர் டாஸ்க், எல்லாருமே ரேம்ப் வாக் பண்றாங்க. எட்டு ஜோடிகளா பிரியிறாங்க. அதுலயும் பாரு பண்ற சேட்டைகள் வேற லெவல்ல இருந்துச்சு. அதை எதையும் எபிசோட்ல காட்டலங்க. அதாவது இந்த ஃபேஷன் ஷோக்கு நடுவர்களா அப்சரா, பிரவீன்ராஜ் இந்த ரெண்டு பேரும் தான் இருக்கிறாங்க. அவங்க தான் யாரு யாருக்கு ஜோடியா இருக்கணும் அப்படிங்கறத முடிவு பண்றாங்க. முதல்ல பாருவுக்கு ஜோடியா திவாகரை போட்டிருந்தாங்க. அந்த இடத்துல திவாகர்லாம் ஒரு ஜோடியா, அவர் கூட எல்லாம் என்னாலலாம் இருக்க முடியாது, எனக்கு பேரை மாத்தி விடுங்க அப்படிங்கிற மாதிரி பாரு பெரிய பிரச்சனை பண்றாங்க. அப்சரா தெளிவா சொல்றாங்க, உயரத்தை வச்சுதான் நாங்க பேரை முடிவு பண்ணிருக்கோம், அப்பனாதான் ரேம்ப் வாக் நடக்கும்போது பாக்குறதுக்கு அழகா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. இருந்தாலும் பாரு திரும்ப திரும்ப பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மறுபடி பார்த்தோம் அப்படின்னா பாருவுக்கு ஜோடியா விக்ரம செலக்ட் பண்றாங்க. அந்த இடத்துலயும் விக்ரம இழிவுபடுத்துறாங்க பாரு. இவர் கூட எல்லாம் நடந்தா நல்லாவே இருக்காது அப்படி மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே விக்ரம் ரொம்பவே வருத்தப்படுறாரு. இப்படி பாரு பேசிட்டாங்க, எனக்கு ரொம்பவே வருத்தமா இருக்கு அப்படி மாதிரி சொல்றாரு. மறுபடி பார்த்தோம் அப்படின்னா பாருவை பாருவோட கணவர் கூடயே சேர்த்து வச்சிடுறாங்க. அதாவது Kamrudin பாரு இவங்க ரெண்டு பேரும் தான் பேரா இருக்கிறாங்க. ரேம்போக்கை பொறுத்தளவுல எல்லாருமே சூப்பரா பண்ணாங்க, ஃபன்னா சூப்பரா இருந்துச்சு. இதுல வின் பண்றது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஆதிரை எஃப்ஜே ஜோடி, அது ரியல் ஜோடி தானங்க. அதனால அவங்களுக்குள்ள அந்த கெமிஸ்ட்ரி எல்லாமே பக்காவா பொருந்திருந்ததுனால அவங்க தான் இதுல வின் பண்றாங்க. அவங்களுக்கு தலா பத்தாயிரம் ரூபாய்க்கான காசோலை கொடுக்கப்படுது. இதோட இன்னைக்கான எபிசோட முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட்ல யார் கேப்டன் ஆறாங்க அப்படிங்கறத காட்டல, யாரு கேப்டன் ஆவாங்க அப்படிங்கறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். கனி தான் அடுத்த வர கேப்டன் ஆறாங்க அப்படிங்கறது தான் இப்போதைக்கு வந்திருக்கிற செய்தியா இருக்குது. அதுக்காக தானே Vijay Tv இவ்வளோ கஷ்டப்பட்டு எந்த சீசன்லயும், அதாவது எந்த மொழிகள்லயும் கொடுக்க முடியாத அளவுக்கு பெரிய டாஸ்க்கை கொடுத்துருக்காங்க. உண்மையாவே இங்க விஜய் டிவியை பொறுத்தளவுல இது ஒன்பதாவது சீசன், தொண்ணூறாவது சீசன் வந்தா கூட அவனுக்கு திருந்த மாட்டானுங்க. இதே வேலையை தான் அவனுக்கு பண்ணுப்பானுங்க. அவனுங்களோட ப்ராடக்ட்டுக்கு மாமா வேலை பார்க்கறது அவனுங்களோட வேலை அப்படிங்கறது என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட்ல Kamrudin அவங்களோட எக்ஸ் லவரோட பழைய கதைகளை இதுல இழுத்து விட்டதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதே மாதிரியே பார்வதி, பார்வதியை பொறுத்தளவுல அவங்களால கேம் விளையாட முடியல, அடுத்தவங்களை கொம்பு சீவி விட்டு ஒரு கேம் ஆடிட்டு இருக்காங்க. பாக்குறதுக்கு ஒஸ்ட் அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.